கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் யோசுவாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். அதாவது யோர்தான் அறுப்பு காலம் முழுவதும் கரை புரண்டு போகும், பெட்டியை சுமக்கிற ஆசாரியரின் கால்கள் தண்ணீரின் ஓரத்தில் பட்ட உடனே. அதாவது அந்த ஆசாரியரின் கால்கள் வந்து தண்ணீரின் ஓரத்திலே பட்ட உடனே தண்ணீர் மேலேருந்து ஓடி வந்த தண்ணீர் அப்படியே ரிவர்ஸ்ல போயிடுச்சு. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆசாரியர்களுடைய கால்கள் பட்ட மாத்திரத்தில் நானூத்தி முப்பது வருஷம் அடிமையாய் இருந்த ஜனங்கள் விடுதலை பெற்று வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கானானை நோக்கி பயணம் பயணம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆசாரியர்கள் யார்? இந்த ஆசாரியர்கள் அவர்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள், தேவனால் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள், தேவனால் பரிசுத்தமாக்கப்பட்ட தேவனால் பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள். அவர்கள் தேவனுடைய உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிறவர்கள். உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிறதுக்குன்னு ஆசாரியர்களை தேவன் வைத்திருந்தார். வருஷத்துக்கு ஒரு முறை ஆலயத்திலே போய் அங்கே மகா பரிசுத்த ஸ்தலத்திலே போய் தேவனிடத்திலே ஆசீர்வாதத்தை வாங்கி கொண்டு வார்த்தைகளை வாங்கி கொண்டு வந்து மக்களுக்கு கொடுக்க வேண்டியது அந்த ஆசாரியனுடைய வேலை. அந்த தண்ணீரின் ஓரத்திலே பட்ட உடனே மேலேந்து சீறி பாய்ந்து கொண்டிருந்த தண்ணீர் ரிவர்ஸ்ல போயிடுச்சு. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு தேவனுடைய மனிதர்கள், தேவனுடைய ஊழியக்காரர்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே வரும்போது எந்த பிரச்சனைகளா இருந்தாலும் அவைகள் விலகி ஓடி போயிடும். அப்படி பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே வரும்போது எவ்வளவு பெரிய பிரச்சனைகளும் விலகி போகும். அப்படியாக அந்த மலேசியாவில் ஒரு பிரசித்தி பெற்ற நல்ல ஒரு பணக்காரன், அவருடைய மகன் திடீரென்று தற்கொலை பண்ணி கொண்டார். அப்பொழுது ஒரு தேவ ஊழியக்காரர்கள் அந்த மலேசியாவுக்கு போயிருக்கிறார். அந்த ஊழியக்காரனுடைய அந்த அந்த மனுஷனுடைய மகன் தற்கொலை பண்ணி கொண்டதுனால அந்த வீட்டுல பொல்லாத ஆவிகள் பயங்கரமா எல்லாரையும் ஆட்டி படைத்து கொண்டிருந்தது. அவன் ஒரு பெண்ணை லவ் பண்ணினான். அந்த லவ் பண்ண லவ் ஃபெயிலியர் ஆயினதுனால தற்கொலை பண்ணி த தற்கொலை பண்ணி கொண்டான். அது யார் என்றால் அது ஒரு மந்திரவாதியினுடைய மகள். அந்த மந்திரவாதியினுடைய மகளை லவ் பண்ணதுனால அவனுடைய வாழ்க்கையில தற்கொலை பண்ணி கொண்டான். ஸோ அதனால அவன் அந்த மந்திரவாதி பொல்லாத ஆவிகளை ஏவி விட்டு அந்த குடும்பம் முழுவதிலையும் அசுத்தாவிகள் சுத்திக்கிட்டு இருந்தது. உடனே, ஐயா ஊழியக்காரரே, எங்க வீட்டுக்கு வந்து ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லி வருந்தி கேட்டுக்கொண்டார். இவர் வீட்டுக்கு போனார். போன உடனே அசுத்தாவிகள் பயங்கரமா நல்லா அலகழிச்சிட்டு இருந்தது. சரி, எல்லாரும் ரவுண்டா உட்காருங்கன்னு சொல்லி இவர் ஒரு பாடலை பாட ஆரம்பிச்சிட்டார். உன்னதமானவரின் உயர் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான், இது பரமசிலாக்கியமே அப்படின்னு அந்த பாட்டு பாடினோடனே எல்லாரும் பல மாதங்களாக தூக்கம் இல்லாதவர்கள் அப்படியே தூங்கிட்டாங்க. எல்லாரும் ஐந்து ஆறு மாதங்களாக அவர்கள் தூங்கவே இல்லை. அப்படிப்பட்டவர்கள் தூங்கினாங்க. இவர் பார்த்தோன்னே என்ன இந்த ஜனங்களை எழுப்புறதா என்னன்னு தெரியல, அப்படியே பேசாம இவரும் உட்காந்து அவரும் ஒரு சோஃபாவிலே படுத்துட்டார். மறுநாள் காலையில தான் அவங்க எழும்பி ஒன்பது மணிக்கு எழும்புனாங்க. ஐயா ரொம்ப நன்றி, ரொம்ப நாள் கழிச்சு எங்கள் வாழ்க்கையில மிகுந்த நல்ல நித்திரையை தேவன் கட்டளையிட்டார். அந்த அசுத்தாவிகள்லாம் புறப்பட்டு போயிடுச்சு. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகள், சகேயுவே சீக்கிரமா இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டில் தங்க வேண்டும் என்று சொன்ன பொழுது அவர் இயேசு வந்த உடனே ரட்சிப்பு வந்தது. எம்மாவூர் சீசர்கள் வருந்தி கேட்டுக்கொண்டதுனால அவர் போய் அந்த வீட்டுக்குள்ள அப்பத்தை அப்பத்தை பிட்டு அவர்களுக்கு கொடுத்த போது அவர்களுடைய மனக்கண்கள் திறக்கப்பட்டு இயேசுவை அறிந்தார்கள். இன்றைக்கும் உங்கள் ஊழியக்காரர்களை நீங்கள் கனம் பண்ணி விருந்து வருந்தி வீட்டுக்கு அழைத்து நீங்களும் ஜெபிக்கும் போது உங்கள் குடும்பத்தில் ரட்சிப்பு, ஆசீர்வாதம், சமாதானம் கிடைக்கும். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கும். ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆண்டவரே தெய்வீக பிரசன்ன மகிமை நிறைவா இருக்க வேண்டுமா ஜெபிக்கும். அவர் குடும்பத்தை ஆளுகை செய்கிற அந்தகார இருளெல்லாம் விலகட்டும். அவருடைய குடும்பத்தை வேலியடைங்க, நல்ல சமாதானத்தை கட்டளையிடுங்க, ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.